ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து இன்றைக்கி எங்கே இருக்கோன்னா கொல்லையில் தான் இருக்கோம். பின்னாடி சைட் பேக் சைடு பார்த்தாலே தெரியும். என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா எள்ளுக்காய் அறுக்க போகிறோம். எள்ளுக்காய் கொஞ்சம் அறுத்தாச்சு. நான் காலையில் வரல, மதியம் இப்போ தான் வந்திருக்கேன். ஏன்னா வீட்டில் வேலை கொஞ்சம் எனக்கு. இந்த சைடெலாம் இன்னும் எள்ளுக்காய் அறுக்கலை, இதெல்லாம் அறுக்கணும். இப்போ அறுக்க போகிறதில்ல, இது நாளைக்கு தான் அறுவடை. இப்போ அறுத்த காயை வந்து அள்ளி வைக்கணும், இல்லைன்னா எக்கடையான் வந்து அந்த பூச்சி ஏறிடும். காயில் ஏறிச்சுன்னா அதில் எள்ளில் இருக்கிற இழுத்துட்டு அந்த காய் வந்து கருப்பாக மாறிடும். அப்புறம் அது வந்து கசப்பு தன்மை ஆகிடும் எக்கடையான் ஏறிடுச்சுன்னா. அதனால் நம்ம வந்து இப்போ வேலை தான் செய்ய போகிறோம். என்ன வேலை செய்ய போகிறோம், எப்படி பா செய்ய போகிறோன்னு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீ ஹாய் சொன்னாலே லைக் கொடுமா பாப்போம்டா.
என் பேர் சொன்னால் லைக் விடும்.
ஆ, உன் பேரை சொன்னாலே லைக் கொடுமா.
ஆமாம்,
உன் பேர் என்ன நீயே சொல்லு.
என்னோட இன்ஸ்டா ஐடி வந்து
ம்
லாரா எக்ஸ் the brain
ஆ, நல்லா தெளிவாக சொல்டா.
ஐடியா இங்கே வந்து சொல்கிறேன்.
ஆ, வந்து கிட்ட சொல்லுடா, வீடியோ வேறு எடுத்துகிட்டே இருக்கட்டா. இதப்பா.
லைவா?
ஆ, லைவ்லாம் இல்லை, ஏன்டா நீ வர, வீடியோ தான் வாடா.
எனக்குலாம் ஃபாலோ வரல.
உனக்கா?
ஆ,
ஏன் உனக்கா ஃபாலோவர் இல்லை?
எனக்கு ஃபாலோவர்ஸே இல்லை. நீங்கள் செலிப்ரிட்டி, உங்களை நீங்கள் என்னை ஃபாலோ பண்ணால் நிறைய ஃபாலோவர்ஸ் வரும்.
நிஜமா எங்களுக்கே இல்லை, ஏன்டா நீ வேற
நீங்கள் வச்சிருப்பீங்க ஒரு பத்தாயிரம் ஃபாலோவர்ஸ் வச்சுருப்பீங்க, டென் கே வச்சுருப்பீங்க.
ரொம்ப இது பண்ணுறோம். கழுத்தில் கிடக்குற சங்கிலி எத்தனை போட்டா அது சொல்டா.
அது ஏழரை பவுனு
பயங்கரமாக இருக்குடா அப்பா.
காட்டுங்க. நீங்கள் என்ன ஊஞ்சல் கட்டாதீங்க.
இது வந்து ஃபஸ்ட் நாள் எடுத்த வீடியோ. சாயந்தரம் ஆயிடுச்சு, அதனால் அறுத்து வச்சது வரைக்கும் அள்ளி வச்சுட்டு இருக்கோம்.
இருடி, இன்னும் ரெண்டு குடம்பு இருக்குடி, போட்டும்.
இல்லை இல்லை, சும்மா போடுறேன். இப்போ உங்களுக்கு என்ன பண்ணுறது? நம்மளால
மருந்து இருக்கு, அப்புறம் அந்த பிள்ளைக்கு வேணும்.
நான் கரைச்சா குடிக்க முடியும்? சரி புறா,
கரைச்சி தான் கொஞ்சம் கூடிய
அப்படியே பையன் ஒட்டுக்கலாம்.
நம்ம காசை பண்ண கீழே போட்டோம்.
காசா பணமா?
காசா பணமா?
இதே ஒர்க்
டுடே ஒர்க் தான். டாட்டா பாய்.
டோலு டோலுன்னா உன்னா டோலுன்னா.
போயிட்டு போயிட்டு வரேன். நாளைக்கு வா எல்லாரா வரியா சாயந்தரம்?
ஆ, நான் வந்து
ஆ
இல்லடி, நாங்கள் அறக்குறோம்.
தஞ்சாவூர் போனால் போய்டுவேன். நீ
பத்து நிமிஷத்துக்கு உள்ள இல்லலாம் நீங்க
வாடகை நாளைக்கு சாயந்தரம் வாடா. தஞ்சாவூர் போறியா? நிஜமாவா?
காலேஜில் கொஞ்சம் சின்ன ஒர்க் இருக்குது.
அம்மா கதை வர்ற ரியல் மண்ணா
அதெல்லாம் பொய்யா சொல்கிறேன்.
பொய் சொல்கிறியா? உண்மையை
ஐஃபோன் வாங்கி வீடியோ எடுத்தால் நல்லாயிருக்கும். நார்மல் ஃபோனில் எடுத்தால் எப்படி இருக்கும்?
அது ஆப்பிள் ஐஃபோன் வாங்கி கூட.
நான் ஒரு ஒன்று
எள்ளுக்காயெல்லாம் அள்ளி வச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அக்கா மாமா அம்மாலாம் வண்டியில் வருவாங்க. நானும் அந்த அக்காவும் பக்கத்து வீட்டு அக்காவும் நடந்து போகிறோம். அதனால் கொஞ்சம் நேரத்துலேயே கிளம்பிட்டோம். ஏன்னா நைட் ஆயிடுச்சு, இருட்டிடும் வீட்டுக்கு போகிறதுக்குள்ள. அதனால் கிளம்பிட்டோம். இது வந்து ரெண்டாவது நாள் அறுத்த வீடியோங்க. அது மொதல் நாள் அறுத்ததை வந்து அள்ளி வச்சாச்சு. இது ரெண்டாவது நாள் வந்து அறுத்துட்ருக்குறோம் எள்ளுக்காய்.
நாளைக்கெல்லாம் அப்புறம் இருப்பாங்க. நீங்க நல்லது கெட்டதுக்கு வராதுல்ல? நல்லது கெட்டதுக்கு வருங்க, போய் ஆயிடுச்சா வருங்க.
ஐ தாத்தா. அம்மா தாத்தா.
ஏன் நீங்கள் எங்கடா இருந்து வந்தீங்க? அங்கே டிவி பார்க்க முடியலன்னா தான் இங்கே வந்துட்டீங்களா?
நீ டிவி பார்க்க விட்டா தானே.
ஆ,
நியூஸை வச்சுக்கிட்டு டிவி பார்க்க
என்ன சொல்கிற?
நியூஸை வச்சுக்கிட்டு டிவி பார்க்க மாட்டேன்.
யாருதா நியூஸ் பாத்தியா?
என்ன என்னவோ காங்கிரஸ் தான் வருதுங்கிறானோ, அப்புறம் பார்த்தா ஒன்றும் தெரில. இன்னும் மத்தியானம் மேலாம் தெரியும். இந்த இது டீ குடிக்க வரீங்களா நாளைக்கு?
ஓ, சூடு இருக்குல்ல?
ஆ வரேன். எத்த ஆட்டோ?
சூடு இருக்கா?
ஆ.
வீட்லயா போட்டா கடையிலையா? பின்ன குடிச்சிட்டா இருக்கும் மாலிமா. சரிங்க, அங்கே தப்பால முடியாதா? என்ன லீமாவுக்கு ராசி வந்துட்டு அடிக்குதா? வீட்டுக்கு போகிறதுக்கு தெம்புக்கு அடிக்குதா? ராசி ராசி தான் இன்னும் வரலையே. வரல. பேசுறாரு எழுதுற சாரு. அதாவது வீட்டுக்கு வந்தது நேரம் கட்டி பறக்குது. இவ வந்தா இன்னும் தரமாட்டோம், பறந்துக்கிட்டே தான் இருக்கா. பறந்து பறந்து பறந்துக்கிட்டே தான் இருக்கா.
வச்சுட்டு அதான்.
அந்த
கட் பண்ணிட்டாமா?
மதியம் டீ பிரேக்கு. அப்பா வந்து டீ வாங்கிட்டு வந்தாங்க. பிள்ளைங்களும் எல்லாம் வந்துடுச்சு. அப்பா கூடயே விளையாண்டு சுற்றிட்டு வந்தாங்க. டீ குடிக்க கூப்பிட்டோம். டீ வந்து குடிச்சிட்டு திருப்பியும் விளையாட போயிட்டாங்க. அப்புறம் நாங்கள் எள்ளுக்கு அறுத்துட்டு இருந்தோம். எங்க இதே இருக்கு, நான் வச்சுருக்கேன். அது எங்கே வச்சுருக்குன்னு தெரியலையே. உன் கையை காட்டுறான். இதுக்கு பேர் என்ன? ம் இதுக்கு பேர் என்ன? காயத்துக்கு தெரில, பேர் சொல்லக்கூடாதான். பில்லுக்கு அறுத்த முடிச்சாச்சு. இப்போ அடுத்து பில்லு அரிக்க போகிறோம். கரம்பெல்லாம் பில்லு. அவங்க ரெண்டு பேர் போயிட்டுருக்காங்க. நானும் கண்டினியூ பண்ணுறேன். அடனா போ. முடிச்சாச்சு. பில்லு அரிக்க பார்த்தோம். பில்லு அரிக்க ஈரம் இல்லை. அதனால வீட்டுக்கு கிளம்பிட்டோம். மணி ஆறாயிடுச்சு. வாங்க வீட்டுக்கு போகலாம். போகலாமாடா?
ஆமாம்.
வாடா, இங்கே வா. நீ முன்னாடி உக்காந்துக்கோ. சரி, நானும் பின்னாடி உக்காந்துக்கிறேன். ஓகே. ம் ஏய், என்னோடய சேனல் என்ன சொல்லு?
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thank you சொல்லு.
Thank you.